தமிழக முதலமைச்சர் எல்லாருக்கும் எல்லாம் என்ற நோக்கத்தில் சிறுபான்மையின மக்களின் நலனுக்காகவும் அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்திடும் வகையிலும் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார் என சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி mastan தெரிவித்துள்ளார்.
3,59,00,000 ரூபாய் வழங்கியிருக்கிறார். இதையெல்லாம் சொல்வதற்கு காரணம் நம் வீட்டு பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதற்கு முதலமைச்சர் உறுதுணையாக இருக்கிறார். நம் வீட்டு பிள்ளைகள் 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு படிக்கின்ற பிள்ளைகளுக்கு காலை சிற்றுண்டி திட்டம் வழங்குகிறார். நம் வீட்டு பெண் பிள்ளைகள் உயர்கல்வி பெற வேண்டும் என்பதற்காக கல்லூரியில் சேர்ந்து படிக்கிற பிள்ளைகளுக்கு உலகத்தில் எங்குமே இல்லாத அளவுக்கு அதிசயம் என்று சொல்வார்கள். ஒரு ஆசிரியருக்கு தான் அரசாங்கம் ஊதியம் கொடுக்கும், சம்பளம் கொடுக்கும். படிக்கின்ற மாணவர்களுக்கு மாத சம்பளம் வழங்குவதில்லை. அதை மாணவர்கள் தான் கட்டணமாக சில பள்ளிகளில் கட்டணத்தை கட்டுவார்கள். ஆனால் இன்றைக்கு எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்க வேண்டும் என்ற நிலையில் திராவிட மாடல் தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, இல்லாமையிலும் கல்லாமையிலும் அறியாமையிலும் உள்ள மக்கள் மற்றும் சிறுபான்மை மக்கள் கல்வி அறிவு பெற வேண்டும் என்பதற்காக உயர்கல்விக்கு வாருங்கள், மாதம் 1000 ரூபாய் நான் ஊக்கத்தொகையாக வழங்குகிறேன் என்று பெண் பிள்ளைகளுக்கு 2 ஆண்டு காலமாக கொடுத்து வருகின்ற முதலமைச்சர் ஆண் பிள்ளைகளுடைய ஏக்கத்தையும் அறிந்து அவர்களுக்கும் தமிழுடைய பெயரை வைத்து தமிழ் புதல்வன் திட்டத்தை உருவாக்கி, இதற்கு புதுமை பெண் திட்டம் எப்படியோ அதை போல தமிழ் புதல்வன் திட்டத்தை உருவாக்கி அந்த பிள்ளைகளுக்கும் 1000 ரூபாய் வழங்க இருக்கிறார். அந்த திட்டத்தை இந்த மாதத்திலிருந்து, இந்த ஆண்டிலிருந்து நடைமுறைக்கு வர உள்ளது.